வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மான்கோட episode twenty seven தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தேடிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நம்ம எந்த எபிசோட நிறுத்தியிருப்போம்? இந்த பால் வந்து சும்மா போகலாம்ல, இப்போதானே ஹெல்லுல இருந்து அவன் திரும்பி கீழே வந்திருக்கான், மறுபடியும் செத்து ஹெல்லுக்கு போகணும்னு ஆசை இருக்கு போல இருக்கு அவனுக்கு. அதனால தேவையில்லாத வேலையெல்லாம் இவன் மூக்க நுழைச்சிக்கிட்டே இருப்பான். நடுவில் ஒரு ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும். இவன் ஷூட்டிங் கிடையாது, நிஜமான பிரச்சனை நினச்சி அவன் ஹேண்ட் ஸ்பெல்லை யூஸ் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் பார்த்து அந்த மக்கள்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணோன்னா அந்த போலீஸ் வந்து இவன்கிட்ட பேச்சுவார்த்தை தான் நடத்திக்கிட்டு இருப்பார். அதுக்குள்ளே இவன் என்ன பண்ணியிருப்பானா, அங்கே போய்கிட்டு இருந்த காரை பிடிச்சி கையில் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்திருப்பான். போலீஸை பார்த்தோன்னு அந்த காரை அப்படியே பின்னாடி தூக்கி பெட்ரோல் பங்கு மேலேயே வீசிடுவான். அது டொமால்னு வெடிச்சிடும். போலீஸ்காரரும் என்ன பண்ணிடுவாரு, அந்த துகள் வந்து போலீஸ்காரரோட கண்ணுல பட்டுனோன்னு தெரியாம இவனையும் டொமால்னு சுட்டுவாரு. அதுவும் நெத்தி போட்டிலே போய் சுட்டுருவாரு. பால் சாகலாம் மாட்டான். அதுக்கு பதிலாக அவனோட ஹியூமன் கான்சியஸ்னஸ் மட்டும் அப்படியே பறந்து ஹெல்லுக்கு போயிடும். இவனோட டீமான் பாடி மட்டும் இங்கே இருக்கும். ஹெல்லுக்கு போனால் அங்கே ஒரே ஒரு அம்மா மட்டும் ஒரு சேரு, அதாவது இந்த சேர் இருக்கும்ல, அதில் படுத்துக்கிட்டு அப்படியே வந்து ஜூஸை குடிச்சுக்கிட்டு புக்கை படிச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு ஜாலியாக இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த அம்மா கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தினா கடைசியில் யாருன்னா அந்த அம்மா தான் கிங் ஆஃப் ஹெல்லுன்னு தெரிய வருது. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கும்னா, என்னாலெல்லாம் உன்னை திருப்பி அனுப்ப முடியாது, அதே மாதிரி உனக்கு இப்போ நான் தேவைப்படவே மாட்டேன், உன்னை ஏற்கனவே ஒருத்தவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, நீ திரும்பி போக தான் போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நம்ம பாலு மறுபடியும் அவனோட உடம்புக்குள்ள புகுந்துடுவான். அவன் உடம்புக்குள்ள புகுந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரிய வரும், அவனை யாரோ கட்டில போட்டு நல்லா பெரிய கயிறா போட்டு சுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு.
இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதாவது பாலை வந்து யார் கயிறில் கட்டி வச்சிருப்பான், யார் அவனை கண்ட்ரோல் பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போக போகிறோம். அதாவது அந்த இடத்துல ஒரு வழியாக வந்துட்டு புகை மண்டலமாக இருக்கும்ல, நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்ல, யாரோ ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணி அதை அணைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த பக்கமாக அந்த பொண்ணு போலீஸ் இருக்கும்ல, அவனை சுட்டுப்புட்டு இந்த ஆள் மயங்கி கிடக்குறாரு. இந்த ஆளுக்கு இதே வேலை, சரியான வீக்கு பாடியை வச்சுக்கிட்டு போலீஸ் எல்லாம் ஆகிறான் பாரு. ஆ சார் சார் எந்திரிங்க சார் அப்படின்னு அந்த பொண்ணு போலீஸு அந்த சார் அந்த போலீஸ் இருப்பான்ல அவனை எழுப்பிக்கிட்டு இருக்கும். இந்த பக்கமாக நம்ம தாடஸும் எலினாவும் வந்துட்டு ஹீ அவங்க சண்டை போடுறாங்க, ஆனால் அந்த சண்டை ஒன் சைடாக இருக்கே, அதுவும் பாலு மட்டும் இல்லை சண்டை போட்டுக்கு இருக்கான், ஜூலியட் மயங்கி கீழே விழுந்துட்டாளே, நம்ம வேணா போய் ஹெல்ப் பண்ணுவோமா, வேண்டாம் வேண்டாம் நம்ம இங்கேயே நிற்போம் அப்படின்னு அதுங்க ரெண்டு தூரமாக நின்றுட்டே ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணலாமா இல்லை வேணாமா, ஹெல்ப் பண்ணாமா வேணாமான்னு தூரமாக நின்றுட்டு மட்டும் பேசிகிட்டு இருக்குங்க, ஹெல்ப்பெல்லாம் பண்ணாதுங்க. இந்த பக்கமாக நம்ம ஆஸ்டராத் வந்துட்டு, ஹேய் இங்கே பாரு, உனக்கு ஒரு வாட்டி சொன்னால் புரியாதா, அவனை ஜெயிக்க முடியாது உன்னால், அதுவும் இந்த நேரத்தில் அவனை ஜெயிக்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நான் வேணா அவனை எப்படியாவது டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுறேன், நீ இங்கேருந்து தப்பிச்சு போயிடு போ. இல்லை எல்லாமே என்னால் தான், நான் தான் எல்லாத்தையும் இந்த மாதிரி மாற்றிட்டேன், அதுவும் அவன்கிட்ட நான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கவே கூடாது.
நான் விட்டுட்டு போயிடுவேன் நினச்சியா? அது மட்டும் நடக்காது, என்னைக்கும் நான் தோற்று போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூலியட் எந்திரிச்சிட்டு அவனை போய் ஒரு உத உதைக்கும் பாருங்க. அந்த அட்டாக்ல இருந்தும் நம்ம பால் தப்பிச்சிடுவான். ம் இந்த அடியெல்லாம் இவனை எதுவும் பண்ணாது, நம்ம நம்ம கிட்ட இருக்கிற மொத்த வித்தையும் இறக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஜூலியட்டு ஒரு பொசிஷனில் போய் நின்றுக்கும். அப்போதானே அவளோட லேசர் பீமை வெளியில் விட முடியும். இதை இன்னைக்கே முடிவு கட்ட போகிறோம் அப்படின்னு அவள் கண்ணில் அப்படியே பொறி பறக்கும், நெருப்பு பறக்கும். அப்போதான் ஆஸ்ட்ரோத் என்ன நினப்பானா, சார் இந்த அண்ணன் தங்கச்சி கிட்ட ஏதோ ஒன்று இருக்குப்பா, இதுங்களுக்கு எங்கே இந்த பவர் கிடைக்குதுன்னே தெரிலையே, இதுங்க ரெண்டு கிட்டையும் ஏதோ ஒன்று இருக்குது, முதல்ல அவங்க அப்பனை பிடிக்கணும், அவன்கிட்ட தான் ஏதோ வித்தியாசமாக இருக்குதுன்னு நான் ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிட்டேன், பாரு பாரு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஆஸ்ட்ரோத்தை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஆஸ்ட்ரோத் என்னன்னா ஜூலியட்டை பார்த்துட்டு, ஹே இங்கே பாரேன், அவன் இந்த பக்கமாக திரும்பி நிற்கிறான், நீ அவனை பார்த்து தான் நம்ம நிற்கணும், நீ என்ன இந்த பக்கமாக திரும்பி நின்றுட்டு இருக்க, என்ன விஷயம், சண்டை போட போகிறது இல்லையா நீ? அதாவது என்ன நீ நம்பு, நான் கூட இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் வேறு வழி இல்லை, இதை தடுத்து நிறுத்தி ஆகணும். என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா இவ, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஆஸ்ட்ரோத் அவளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது நம்ம ஜூலியட்டோட கீழே இருந்து அப்படியே பெரிய நெருப்பாக வர ஆரம்பிச்சிரும். அதான் அவளோட லேசர் பீமு. அது வந்தோடனே அவ்வளோதான், பாலால் அதை தாங்கவே முடியாது, மயங்கி தொப்புன்னு கீழே விழுந்துருவான். எப்படி நான் ஜெயிச்சேன்ல, அதானே நான் ஜெயிக்காமல் இருப்பேனா? ஆனால் என் வாழ்க்கையே போச்சு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, இந்த நேரத்தில் நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேனே, போச்சு போச்சு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லலாம் இப்படி தான் பண்ணணும், நம்ம வந்து இதெல்லாம் யோசித்து பார்க்கக்கூடாது. இங்கே இருப்பாங்கல்ல, இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இதெல்லாம் மறந்து போயிடுவாங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நம்ம ஜூலியட்டு நினச்சிட்டு இருக்கும்போதே, அதாவது அங்கே தானே ஏற்கனவே ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அதுங்க ஹீ கேமராவை நல்லா வச்சா தானே எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டல்ல, பாரு பாரு எப்படி ஒரு பவர் இது, நீ இதெல்லாம் நம்ம ரெக்கார்ட் பண்ணி டிவியில் விட்டோம்னா நம்ம சேனல் பெருசாயிரும்டா அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. சுற்றி உள்ளவங்க எல்லாரும் ஃபோன்லலாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அட கருமமே, இதுங்கெல்லாம் மறந்துருங்கன்னு பார்த்தா வீடியோலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்குங்களே, வாழ்நாள் பூரா மறக்காதுங்களே அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிட்டு இருக்கும்போது சுற்றி உள்ளவங்களாம் ஹீ படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா என்ன? ம் ஆமாப்பா, அங்கே கேமராலாம் நான் பார்த்தேன், ஆனால் எல்லாமே உண்மையாக இருக்கிற மாதிரி இருக்கே, இதெல்லாம் சிஜி எஃபெக்டில் தானே பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம், நேர்லேயே இப்படிலாம் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு சுற்றி உள்ளவங்களாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஜூலியட்டை ஜூலியட்டு ஜூலியட்டு அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஜூலியட்டு திரும்பினாதானே திரும்பினாதானடா என்ன வந்து வீடியோ எடுப்பீங்க, திரும்பவே மாட்டேன்டா, அந்த பக்கமாகவே திரும்பி நிற்பேன்டா அப்படின்னு நம்ம ஜூலியட்டும் திரும்பி பார்க்கவே மாட்டான், யார் கூப்பிட்டாலும் சரி அப்படின்னு. ஆனால் அவளை யார் கூப்பிட்டுருப்பானா, அவள் கிளாஸில் இருக்கிற யாரோ ஒரு ஃப்ரெண்டு தான் போல இருக்கு. ஹீ ஜூலியட்டு நீ தானா இது? ஏய் நான் அப்போவே சொன்னேன்ல இது என் கிளாஸ்மேட்டு ஜூலியட் தான்னு. ஏய் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீ ஸ்கூலுக்கும் வரலை, நானும் ஒரு மாதமாக உனக்கு டெக்ஸ்ட் அனுப்பிக்கிட்டு இருக்கேன், மெசேஜும் பண்ண மாட்ற, நாங்கெல்லாம் எவ்வளோ கவலைப்படுறோம் தெரியுமா? சரி, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு பவர் வந்துச்சு, அது எப்படி அங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அங்கே ஒரு ஆள் வந்துட்டு, ஹே எல்லாரும் கவனிங்க கவனிங்க, நான் ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாத்தையும் என் கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு நம்மளோட உயிரையே காப்பாத்திருக்கு. அதுவும் அது என்ன சொல்றது, அது சூப்பர் பவர்னு தான் நம்ம சொல்லணும். அதுவும் அந்த பொண்ணு ஒரு சூப்பர் ஹீரோ தான் தெரியுமா? என்னது சூப்பர் ஹீரோவா? இந்த பையன் என்ன உளறிக்கிட்டு இருக்கா? சூப்பர் ஹீரோவெல்லாம் நேரெல்லாம் யாரா இருக்கா? என்னடா எதையாவது ஒன்றத்தை பேசுறது, என்னத்தையாவது இந்த மாதிரி கதை கட்டி விட்டுருவானுங்க அப்படின்னு சுற்றி உள்ளவங்களாம் கலாய்ச்சிக்கிட்டு இருப்பானுங்க. சரி, இந்த பொண்ணுக்கு சூப்பர் ஹீரோனா பேர்லாம் இருக்கணும்ல, என்ன பேர் வைப்பாங்க? பெண்ணா ஆட்டமிக் பம்முன்னு வைக்கலாம், ஏன்னா அங்கேருந்து தானே பவர் வந்துச்சு அப்படின்னு எல்லாரும் கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அடே அவனுங்களே மறந்தாலும் இவன் போய் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான் பாரு, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிட்டு இருக்கும் போதே அந்த ஆள் வந்துட்டு, என்னது ஆட்டமிக் பொம்மா? ஆமாம் ஆமாம், நல்ல பேரு நல்ல பேரு, இதுதான் நம்ம சூப்பர் ஹீரோவோட பேரு, சொல்லுங்க எல்லாரும் atomic bomb atomic bomb atomic bomb அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதான், ஜூலியட் சோலி முடிஞ்சுச்சு. இப்படியே நம்ம மூஞ்ச காட்டாம தப்பிச்சு போயிடலாம் நினச்சேன். ஆனால் இவன் இருக்கான் பாரு இந்த கண்ணாடிக்காரன், எல்லாத்தையும் கெடுத்துட்டான்டா, போச்சு என் வாழ்க்கையே போச்சு. ம் அவ்வளோதான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த சோடா புட்டி தான். அதே மாதிரி என் கூடவே ஒன்று பிறந்திருக்கு பாரு, அந்த எருமையும் தான். இப்பயும் நமக்கு இந்த தாடஸும் எலினாவும் அதே இடத்துலயே நின்றுக்கிட்டு, ஹீ நம்ம ஹெல்ப் பண்ணலாமா வேணாமாப்பா, ஆனால் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கேன், நம்ம எதுக்கும் இங்கேயே நின்றுப்போம் அப்படின்னு அங்கேயே நின்றுட்டு இருக்குங்க. ஆனாலும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. பார்த்தா அந்த நேரத்தில் புயல் வேகத்தில் ஒரு கார் அங்கே பறந்து வந்துக்கிட்டு இருக்கும், இல்லை ரோட்டில் தான் வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து அந்த ஒரு இதுக்காக அப்படி சொல்கிறேன். வந்துட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஜூலியட் முன்னாடி வந்து நின்றுட்டு அதுலேருந்து யார் இறங்குவான்னா நம்ம ஜூலியட்டோட அப்பா. அப்பா ஏய் இங்கே பாரு, எதுவும் பேசாத, காருக்குள்ளே வா அப்படின்னு அவங்க அப்பா அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவார். அடுத்து நம்மளுக்கு பாலை காட்டுவாங்க. பாலை யாரோ இறுக்கமாக வந்துட்டு ஒரு கயிறை வச்சு கட்டிலோட சேர்த்து கட்டி வச்சிருப்பானுங்க. இல்லை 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 இல்லை, நம்ம பொறுமையாக யோசிக்கணும், பொறுமையாக. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் என் கண்ட்ரோலை இழந்துட்டேன், அதனால யாரோ என்ன பிடிச்சிருக்காங்க, பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி சிறை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் கயிறில் கட்டியிருக்காங்க. ஆனால் யாராக இருக்கும்? போலீஸாக இருக்குமோ? இல்லை இல்லை, ஆர்மியாக இருக்குமோ? இருக்காது இருக்காது. ஒருவேளை இந்த ஜூலியட்டு கூட ஏதோ ஒரு சீக்ரெட் ஆர்கனைசேஷனில் சேர்ந்தாலே ஹோலி ஆர்டர் அவங்களா இருப்பானுங்களோ? யாராக இருந்தால் நமக்கு என்ன, யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த டீமானா சுத்தமாக பிடிக்காது, அது எனக்கு நல்லா தெரியும். அதனால என்னை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம், அது உடனே இங்கேருந்து நம்ம வெளியில் போயிடணும், வெளியில் தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பால் என்ன பண்ணுவானா, பக்கத்துலேயே ஒரு கதவு இருக்கும், அந்த கதவையே திறந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் இவன் என்ன பண்ணிடுவானா, கதவை திறக்காம பக்கத்தில் இருக்கிற செவிரை வேற அவனோட மொத்த ஹேண்ட் ஸ்பெல்லையும் யூஸ் பண்ணி உடச்சிக்கிட்டு, ஹீ யாராக இருந்தாலும் வெளியில் நின்னீங்கன்னா கொஞ்சம் நகர்ந்து போயிருங்கப்பா, நான் வந்து இப்போ என்னோடய கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கேன், நான் வந்துட்டு என்கிட்ட வந்து தேவையில்லாமல் மாட்டிக்காதீங்க, நான் என்ன வேணாலும் உங்களை பண்ணுவேன், நான் இங்கேருந்து வெளியில் போயிடுறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து வெளியில் வருவான். வந்து பார்த்தா நம்ம பாலோட அப்பா ஜூலியட்டு, அப்புறம் தாடஸு, அப்புறம் எலினா, அதோட நம்ம ஆஸ்ட்ரோத் கூட முறைச்சிக்கிட்டே இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. சை, நம்ம வீடு தானா, தேவையில்லாமல் செவரை வேற உடச்சிட்டு வந்துட்டேனே, இந்த ஸ்டண்ட்டெல்லாம் நம்மளுக்கு தேவையா, ஐயோ அப்பா வேற இருக்காரே, அப்பா எந்திரிச்சியாடா பால், ஆ சரி வா வந்து உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் பேசணும். ஐயோ இந்த ஆள் கூப்பிட்டாலே ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுவாரே. ஆ சரிப்பா நான் வந்து உட்காரேன்ப்பா. அடுத்து நம்மளுக்கு ஒரு பூனை ஃபுட்டை காட்டுவாங்க. என்னது இது, கேட் ஃபுட்டை யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கா? அட பாவீங்களா, ஆசுராத்துக்கா? ஆசுராத் நான் எப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமாடா, கடைசியில் இந்த பூனைக்கெல்லாம் போடுற சாப்பாடை எனக்கு போட்டிருக்கீங்களேடா, நான் இதை எப்படா சாப்பிடுவேன், என் வாழ்க்கையே போச்சுடா அப்படின்னு நம்ம ஆஸ்ட்ராத் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே இந்த தாடசு சூப்பை உறிஞ்சு உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா. பால் உடனே அப்பா சாரிப்பா, அந்த செவரை நான் தெரியாமல், இல்லை இல்லை பரவாயில்ல பிரச்சனை இல்லை. ஐயோ அப்பாடா, இந்த அப்பா இப்போதான்ப்பா எதையும் ஏற்றுக்கிட்டாரு, இருந்தாலும் இந்த அப்பா எப்படி இவ்வளோ நேரம் காமாக இருக்காருன்னு தான் நம்மளுக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு பால் நினச்சிட்டேன். எலினா ரொம்ப சந்தோஷம், நீங்களும் சேஃபாக இங்கே வந்துட்டீங்களா? ம் ம் ஆமாம். மற்றவங்களுக்கெல்லாம் என்னாச்சு? மற்றவங்களாம் யாரை சொல்கிறான்? இருந்ததே கொ கம்மியான பேர் தான், எல்லாருமே கீழே வந்துட்டோமே, எனக்கு தெரியலையே அப்படின்னு எலினா சொல்லிகிட்டு இருக்கும்போதே பாலோட அப்பா வந்துட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்க, அதுவும் முக்கியமாக பால் நீ உயிரோட திரும்பி வந்துட்ட. ம் ஆமாப்பா, நான் கூட ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்ன எல்லாரும் அமைதியாக அமைதியாயிட்டாங்க மறுபடியும், இப்போ நம்ம ஏதாவது பேசணுமே, பேசாமல் இருந்தால் ஒரு மாதிரி நிசப்தமாக இருக்கே அப்படின்னு இந்த தாடஸ் என்ன பண்ணுவானா, சார் இந்த சூப்பு சூப்பராக இருக்குது சார், டெலிஷியஸாக இருக்குது, என் வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஒரு தரமான சூப்பை நான் குடித்ததே கிடையாது சார், உங்களுக்கு வந்து தங்க வளையலே போடலாம் சார், தங்க வளையல் எனக்கு எப்படி போடுவான் இவன்? ஏய் முதல்ல நீ யார்ரா, நீ யாருன்னு எனக்கு தெரில, நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு சூப்பை குடிச்சிக்கிட்டு இருக்க. ஐயோ சாரி சார், நான் யாருன்னு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கவே இல்லையா, சாரி சார், என் பேர் வந்து தாடஸ், நான் தான் seventh apostle of சோடோ shadows merciless demon slayer அப்படின்னு என்னை சொல்லுவாங்க அப்படின்னு அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே ஜூலியட்டு அவ்வளோதான், இதுக்கு மேலே தாங்காது, இவன் இந்த டயலாகை மாற்றவே மாட்டானா, இவன் திருந்தல மாமா இன்னும் அப்படின்னு ஒரு உத உதப்பா பாருங்க. ஓஹோ ராட்சசி காலையே உதச்சிட்டா உதச்சிட்டா, என்னாச்சு என்னாச்சு தாட் என்னாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஏன் ஏதாவது வலிக்குதா என்ன அப்படின்னு எலினா பக்கத்தில் இருந்து கேட்டுக்கிட்டு இருப்பா. அது ஒன்றும் இல்லை எலினா, அது வந்து என் என் ஷூ லேஸ் வந்துட்டு கலண்டுருச்சு, அதுதான் கட்டணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஷூ லேஸா? நீ ஷூவே போடலையேடா, செருப்பு தானே போயிட்டு இருந்த, இப்போ அது ரொம்ப முக்கியம், வாயை மூடிட்டு தின்னு தொலடி, இவ வேற நடுவில் இருந்துக்கிட்டு என்னாச்சும் நொன்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு நம்ம தாடஸ் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ பால் வந்துட்டு, ஹே உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியுமா, ஆ ஆமாம் ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு எலினா சொன்னோன்னே உடனே நம்ம சிலுவத்தோடு, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தானா எலினா, வேற எதுவும் இல்லையா? ஆ என்ன என்ன கேட்குறான் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு மாதிரி வெக்கப்பட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன கருமோண்டா அது, நான் கேட்டிருக்கவே கூடாது இந்த கேள்வி அப்படின்னு பால் வந்துட்டு ஜூலியட்டே பார்த்து ஒரு மாதிரி ரெண்டு பேரும் திகச்சு போயிருப்பாங்க. இதுங்க ரெண்டு லவ் பண்ணுதுங்க போல இருக்கு. இப்போ பாலோட அப்பா இது எல்லாத்தையும் பார்வையாளர் மாதிரி பார்த்துட்டு, ஆ அது வந்து என்னன்னா இந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் இப்போலாம் இந்த காலத்திலேயே அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றதுக்குள்ளேயே டக்குன்னு நம்ம ஜூலியட் வந்துட்டு, அப்பா வாயை மூடுப்பா, நீ ஆரம்பிச்சின்னா நிறுத்தவே மாட்டேன், யாரோ லவ் பண்ணிட்டு போகிறாங்க உனக்கு என்னப்பா அப்போனோடனே நம்மளுக்கு அடுத்து ஆஸ்ட்ரோத்தை காட்டுவாங்க. இந்த சாப்பாடை சாப்பிட்லாமா வேணாமா? சச்சே என் தன்மானத்துக்கு இழுக்கு இதெல்லாம். இந்த மாதிரியான பூனை உணவெல்லாம் யாராவது சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நான் பூனையே கிடையாது. முதல்ல நான் எப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமா, டியூக் ஆஃப் ஹெல் ஆஸ்ட்ரோத், நான் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வயிற்றுல கயாமையான்னு கத்த ஆரம்பிச்சிரும். இல்லை இல்லை வேற வழி கிடையாது, நம்ம இதுதான் சாப்பிட்டாகணும், அதனால நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே, தப்பு இல்லை அப்படின்னு ஒரு வழியாக நம்ம ஆஸ்ட்ரோத்து ஒரு முடிவுக்கு வந்து அதை சாப்பிட்லான்னு போடும்போது துரு துருன்னு வேக வேகமாக அதில் தலையை விட்டு நீட்டி தட்டியும் விட்டுருவான். ஹே ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ பாரு உன்னோட சாப்பாட்டை எல்லா இடத்துலையும் கொட்டி வச்சிட்ட அப்படின்னு ஜூலியட்டு கத்திக்கிட்டு இருப்பான். ஹீ பேசாம இரு ஜூலியட், க்யூட்டாக இருக்குல்ல ஆஸ்ட்ராத் எது பண்ணாலும் அப்படின்னு பக்கத்தில் இருந்துட்டு பால் சொல்லிகிட்டே இருப்பான். ஏய் அவ திட்டுறது கூட எனக்கு கோவம் வரலடா, ஆனால் நீ க்யூட்டு கேட்டுன்ட்டு இருக்க பத்தியா, அதில் தாண்டா உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் ஆகுது அப்படின்னு ஆஸ்ட்ராத் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ தான் பாலுக்கு வந்து அதாவது நான் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ட்ரோல் இல்லாமல் இருந்துட்டேன், நான் வந்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு வந்துட்டேன்னா என்ன, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை தானே அப்படின்னு நம்ம பால் வந்துட்டு கேட்டுட்டு இருப்பானா. அப்போ ஜூலியட் உடனே சேச்சே அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் படல, நீ ரொம்ப அமைதியாக தான் இருந்த, என்ன ஒன்றே ஒன்று தான், நீ வந்துட்டு என்னை கொல்ல பார்த்த, அதே மாதிரி ஒரு போலீஸ்காரர் இருந்தார்ல அவரையும் கொஞ்சமாக கொஞ்சமாக சேதப்படுத்திட்டு வந்துட்ட, மற்றபடியெல்லாம் எதுவும் கிடையாது, மற்றபடி எல்லாருமே நல்லா இருக்காங்க. என்னது? ஆமாம் ஆமாம் நம்ம மொத்தமாக முடிஞ்சிச்சு, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, அதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது தெரியுமா, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக போயிடுச்சு. நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தான், ஆனாலும் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஜூலியட்டு விடாமல் பேசிக்கிட்டே இருப்பா. ஏய் என்ன என்ன ஜூலியட் சொல்கிற, அந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சா என்ன? ஆ ஆமாம் ஆமாம், உன் தங்கச்சி இருக்கால்ல, அங்கே ரொம்ப பெரிய பிரச்சனை வரப்போச்சு, அதை தடுத்து நிறுத்தினதே உன் தங்கச்சி தான், அதுவும் அவளோட பெரிய ஃபாட்டு அப்படின்னு இந்த தாடசு சொல்ல வர்றதுக்குள்ள அவ்வளோதான், இவன் வாயை மூடிட்டு சும்மாவே இருக்க மாட்டான் அப்படின்னு நம்ம ஜூலியட்டு ஒரே ஒரு எத்து மறுபடியும் சிலுவத்தோட எத்த ஆரம்பிச்சிருவா. இவ ஒருத்தி உதச்ச இடத்துலயே உதைக்கிற ஆத்தாடி வலிக்குதே அப்படின்னு நம்ம சிலுவத்தோட நினச்சிட்டு இருக்கும்போது க டக்குன்னு நம்ம பாலோட அப்பா வந்துட்டு, அதாவது அந்த பையன் பேசுறது வந்துட்டு உன்னோட ஆசிலிருந்து வர லேசர் பீமை பற்றி தானே? அப்பாவுக்கும் தெரிஞ்சிருக்கா? என்ன என்ன உன்னோட ஆசிலிருந்து வருதுன்னு சொல்கிறாங்க, என்னது இது அப்படின்னு பாலும் கேட்பானா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதப்பா, பேசாமல் வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. டக்குன்னு பார்த்தா நம்ம ஆஸ்ட்ரோத் வந்துட்டு, இரு இரு இங்கே பாரேன், எனக்கு உன்னை பார்த்ததுலேருந்தே சந்தேகம். மொத முதல்ல உன்னை பார்த்தேன் பாரேன், அப்போவே நீ நான் ஒரு எலும்பு கூடு மனுஷன், என்னை பார்த்தோன்னா யாராக இருந்தாலும் பயப்படுவானுங்க, ஆனால் கூட நீ பயப்படவே இல்லை. அப்போவே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, நீ எல்லா நேரத்துலையும் காமாவே இருக்கியே, எனக்கு நீ வந்து நார்மல் மனுஷனே தோணவே இல்லை, முதல்ல நீ யாரு அப்படின்னு ஆஸ்டராத்து பாலோட அப்பாவை பார்த்து கேட்டோன்னே, ஹீ அந்த பூனை பேசுதுப்பா, ஆமா ஆமா அந்த வாய்ஸ் கூட எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல அப்படின்னு எலினாவும் சிலுவத்தோடும் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப கூட நம்ம பாலோட அப்பா ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாரு, சொல்லலாமா வேணாமான்னு. அதாவது நான் உங்களை வந்துட்டு ஏமாத்திட்டேன் குழந்தைங்களா, பால் ஜூலியட், நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், நான் சாதாரண மனுஷன்தான். ஆ சொல்லு சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லுப்பா, நீ மட்டும்தான் சொல்லணும், நீ சாதாரண மனுஷன் அப்படின்னு ஆஸ்ட்ரோத் சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனால் என் ஒய்ஃப் அப்படி கிடையாது, பாலு ஜூலியட்டோட அம்மா ஹியூமனே கிடையாது, அவ தான் இடியோட இளவரசி, இல்லை இல்லை ராணின்னு சொல்லுவாங்க, golden griffin, second star, tamer of brokens and commander of thirty six legion of demons, the great duchess of hell, Nafula. Sorry குழந்தைங்களா, இதை நான் இவ்வளோ நாளாக உங்ககிட்ட மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே நாலு பேரும் அதிர்ச்சியாக உட்காந்துருப்பாங்க. முக்கியமாக ஆஸ்ட்ரோத்து தானே அதிர்ச்சி ஆகணும். ஆனால் முத முதல்ல நான் அவளை பார்த்தோன்னேயே என் மனசில் அவள் வந்து ஒரு டீமான பார்க்குற மாதிரி எனக்கு தோணலை தெரியுமா? அதாவது வானத்திலிருந்து கீழே வந்த ஏஞ்சல்னு தான் நினச்சேன் நான் உங்கள் அம்மாவை. ம் பாரேன், இந்த நஃபுலா பாலோட அம்மாவா? இது எனக்கு தெரியாமல் போச்சேன். இந்த ஆள் பால் டப்பா மாதிரி இருந்துட்டு ஒரு டீமானே கரெக்ட் பண்ணி குழந்தெல்லாம் பெற்றிருக்கு பாரேன். ம் பெரிய விஷயம்தான், இம்ப்ரெசிவ். ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் எப்படி வந்து நம்ம பாலோட அப்பா வந்துட்டு நஃபுலாவை கரெக்ட் பண்ணார், அதே மாதிரி நஃபுலாவை வந்துட்டு இந்த டான்டாலியன் தானே கொன்னான்னு இந்த வேலஃபேர் சொல்லிக்கிட்டு இருக்கான். எதுக்காக டான்டாலியன் வந்துட்டு நஃபுலாவை கொல்லணும், என்ன பிரச்சனையாக இருக்கும்? அதே மாதிரி நம்ம வேலஃபேரும் டான்டாலியனும் என்ன ஆனாங்க? ஏன்னா அவங்கள ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் தான் நம்ம கடைசியாக பார்த்தோம். அதே மாதிரி ஆரஞ்சு மண்டி இன்னும் காட்டவே இல்லை, அவன் எங்கே போனான்? எல்லாரும் எல்லுலேருந்து கீழே வந்துட்டாங்க, அவன் ஹெல்லுலேயே மாட்டியிருப்பானோ? இருக்கும் இருக்கும், அவன் தலைவிதியே அதுதானே. அவன் எப்பயுமே இல்லாத பிரச்சனையில இவனே போயில மாட்டிக்குவான். கண்டிப்பாக அவன் எல்லுல தான் சுற்றிக்கிட்டு இருப்பான். இதெல்லாத்தையும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் தாமே பயம்.